வாழ்க்கையில் எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அதை ஈஸியாக அடித்து நொறுக்கிட்டு போகணும் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும். ஆனால் நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு தடங்கல் நிறைய நேரங்களில் வரும். இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி ஐயோ இதெல்லாம் பண்ண முடியாது நம்மளால், மற்றவங்க நம்மளை ஸ்டாப் பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம மனசே நம்மளை ஸ்டாப் பண்ணும். இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா, இதெல்லாம் எதுக்கு பண்ணணும், நம்ம வாட்டுக்கு வாழ்ந்தோமா இருந்தோமா போயிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு சாதாரண மனிதனாக திங்க் பண்ண ஆரம்பிப்போம். இந்த எக்ஸாமை எழுதி முடிக்கணும், நம்ம கோலை அச்சீவ் பண்ணணும், இந்த வேலையை முடிக்கணும், நான் இந்த பாட்டை எழுதி முடிக்கணும், ஒரு படம் டைரக்ட் பண்ணணும், இல்லை என்னுடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். இத்தனை கனவுகளோட நம்ம பயணிக்கும் பொழுது, ஆனால் நம்ம மனதோட சிக்கல், மனதோட தடங்கள், மைண்ட் பேரியர்ஸ்னு சொல்லுவாங்க, அது இருக்கும் பொழுது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. அந்த மன தடங்களை, அந்த மைண்ட் பேரியர்ஸை எப்படி டீல் பண்ணுறது, அதற்கான டிப்ஸை தான் இந்த எபிசோட் உங்களுக்கு கொடுக்க போகுது. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு அழகான வாரத்தோட ஒரு மிட்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். உங்கள் வாரமும் நாட்களும் சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஓகே, நம்ம எபிசோடுக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்மில் லிசன் பண்ணாலும் உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை ஸ்பாட்டிஃபையாக இருக்கலாம், கூகுள் பாட்காஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை கானாவாக இருக்கலாம், இல்லை ஆப்பிள் பாட்காஸ்ட்டாக இருக்கலாம். எந்த பாட்காஸ்ட்டில் லிசன் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். ஸ்பாட்டிஃபைல நீங்கள் லிசன் பண்ணாலும் ஆப்பிள் பாட்காஸ்ட்டில் லிசன் பண்ணாலும் உங்களோட ரேட்டிங்ஸை கொடுங்க. அது ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கம்ப்ளீட்டாக இந்த பாட்காஸ்ட் என்னோட இன்ட்ரெஸ்ட்டில், ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்காக ஃப்ரீயாக கம்ப்ளீட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது என்னோடய பேஷன். ஸோ இதை நான் மணியெல்லாம் பார்க்குறதே கிடையாது. உங்கள் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு சிம்பிளான ஒரு விஷயம்தான். ஸோ ரேட்டிங் கொடுங்க. ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் பாட்காஸ்ட்டில் வேறு எந்த பிளாட் பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்மில் லிசன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, நம்ம உள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தோம்னா மென்டல் பேரியர்ஸ். ஆமாங்க, நிறைய பேருக்குள்ளே இருக்கும். நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கணும், ஏதோ ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும், நம்ம கோலை ரீச் பண்ணணும் அப்படின்னு நினப்போம். பட் ஆனால் ஸ்டில் நம்மளால் முடியாது. ஏன்னா நமக்குள்ளேயே நம்ம ஒரு பேரியர் போட்டுக்குவோம், ஒரு வேலி போட்டுக்குவோம். இந்த வேலியை தாண்டி நம்மளால் போக முடியாது, இந்த வேலிக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நம்ம சந்தோஷமாக இருப்போம், நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தால் நம்மளுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பல்வேறு ஒரு தாட் வந்து நம்மளை ஸ்டாப் பண்ணும், நம்மளை புல் பண்ணும், நம்மளை பின்னாடி தள்ளும். இந்த மாதிரி எண்ணங்களால் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் அச்சீவ் பண்ண முடியாது, எந்த ஒரு நம்மளோட கனவுகளையும் ரீச் பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரியான நேரங்களில் இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது ஈஸியாக அந்த மென்டல் பேரியர்ஸை பிரேக் பண்ணி நீங்கள் வெளிவந்து உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக நீங்கள் நினச்சதை அடைய முடியும். The first என்னென்னு பார்த்தோன்னா tip, so know your fears and reverse them. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஸோ உங்களுக்கு எதுக்கு பயமாக இருக்குது, ஏன் பயமாக இருக்குது, ஸோ உங்களுக்கு உங்கள் கோலை அடைவதற்கு என்னென்ன பயம்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் பண்ணுங்கள். டப்புன்னு உங்கள் மனசில் தோன்றது எதையும் யோசிக்கவே கூடாது. உடனே தோன்ற ஒரு பத்து விஷயங்களை நீங்கள் லிஸ்ட் பண்ணலாம். ஸோ முக்கியமாக என்ன பார்த்தோன்னா, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போதே நமக்கு பணம் பிரச்சனையாக இருக்கலாம், நம்ம பணத்தை நம்ம லூஸ் பண்ணிடுவோமோ, இல்லை என்னால் முடியாது, கண்டினியூஸாக என்னால் கமிட்மெண்ட் பண்ண முடியாது இப்படின்ற ஒரு சில ஃபியர்ஸ் இருக்கும்ல, அதை உடனே நீங்கள் எழுதணும். அதை எழுதி அதை ஒவ்வொன்றா நீங்கள் ரிவர்ஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ ஓகே, இதை நம்ம சரி பண்ணிட்டோன்னா எப்படி இருக்கும், இந்த ரோட் பிளாக், இந்த மென்டல் ரோட் பிளாக்கை தூக்கிட்டோன்னா நம்ம ஈஸியாக அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியுமா, ஸோ அப்படின்ற மாதிரி உங்களோட தாட் ப்ராசஸிங்கை ஆரம்பிக்கணும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கான டிப்ஸு. ஸோ இதை பண்ணும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிப் டூ என்னன்னு பார்த்தோன்னா, break down barriers into micro goals. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஸோ எந்த ஒரு கோலையும் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நீங்கள் ஃபுல்லாக ஒரு ஃபுல் பிக்சராக பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்பா, இவ்வளோ பண்ண வேண்டியது இருக்கா, என்னோடய யூடியூபுக்கு இவ்வளோ வீடியோஸ் போட வேண்டியது இருக்கா, இந்த எக்ஸாமுக்கு இவ்வளோ படிக்கணுமா, இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணணும்னா ஒரு பத்து சப்ஜெக்ட் படிக்கணுமா அப்படின்ற பார்க்குறத விட அதை நீங்கள் பிரேக் டவுனாக ஸ்மால் ஸ்மால் கோல்ஸாக பிரேக் டவுன் பண்ணும்பொழுது உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஈவன் இந்த ஆஃபீஸில் நீங்கள் பண்ணும்பொழுதே ஒரு ப்ராஜெக்டாக நீங்கள் பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். அது ஸ்மால் ஸ்மால் பீசஸாக ஸ்மால் ஸ்மால் ஸ்கெடியூலாக நீங்கள் மாற்றி அதை நீங்கள் பண்ணும்பொழுது ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இதை தான் அவங்க வந்து சங்கிங் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அது மூலமாக நீங்கள் ஒரு ஃபிஃப்டி ஸ்டெப்ஸாக அதை பண்ணலாம், இல்லை ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸாக பண்ணலாம், இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸாக பண்ணலாம். அது உங்களோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். Break down your goals. So மூணாவது பார்த்தோம்னா கம்பார்ட்மெண்டலைஸ் கம்பார்ட்மெண்டலைஸ் your problems. ஆமாங்க. ஸோ எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்தில் ஒரு கோலில் அச்சீவ் பண்ண போகிறோம், நம்ம ஒரு வேலையில் இறங்கினோடனே அந்த ப்ராஜெக்டை முடிக்கணும்னு நினைக்கிறோன்னா, ஸோ நினைக்கும் பொழுதே நம்மளுக்கு வாழ்க்கையில் உங்கள் பர்சனல் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை உங்களோட மைண்ட் அப்செட்டாக இருக்கலாம். அது எல்லாமே அந்த ஒரு கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் வேலை பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடாது. அதுலேருந்து ஈஸியாக நீங்கள் வந்து உங்களை கம்பார்ட்மெண்டலைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, உங்களை தனியாக பிரிச்சுக்கணும். அந்த ப்ராப்ளத்தை தனியாக பிரிச்சுக்கணும், இதை தனியாக பிரிச்சுக்கணும். நீங்கள் ஒரு ரன்னிங் ரேஸில் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் பொழுது அந்த ரன்னிங் ரேஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது உங்களோட ஃபுல் ஃபோக்கஸ், உங்களோட ஃபுல் மைண்ட் எல்லாமே அந்த ரன்னிங் அந்த ரன்னிங் ப்ராக்டிஸில் தான் இருக்கணும். அதை சுற்றி இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாத்தையும் நீங்கள் மறந்தே மறந்துடணும். அதை பற்றி யோசிக்கக்கூடாது. உங்கள் மனசில் நீங்கள் என்ன சொல்லணும்னா, ஓகே, நான் இந்த டைமை எனக்காக நான் யூஸ் பண்ண போகிறேன், இது முடிஞ்ச பின்னாடி நான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் யோசிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்களை உங்களுக்கு நீங்கள் உள்ள விதைக்கும் பொழுது ஈஸியாக நீங்கள் வெளிவர முடியும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, டிப்ஸ் ஃபோர் போயிடுவோம். ஸோ டிப் ஃபோர் என்னன்னு பார்த்தோம்னா, be willing to take risk. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம இருந்த இடத்துல இருந்துட்டு போயிடணும்டா, யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. No risks no learning, no learning no growth அப்படின்றத நீங்கள் மறக்கவே கூடாதுங்க. ஸோ எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம இருக்கும் பொழுது நம்மளுக்கு எப்பயுமே சேஃபாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இருக்கலாம், சேஃபாக இருந்துட்டு போயிடலாம். பட் ஆனால் நீங்கள் if you want to become a some successful man, if you want to become a successful woman, நீங்கள் ஒரு ஒரு சாதனையை, ஒரு கோலை நீங்கள் ஒரு வித்தியாசமாக நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்து தான் ஆகணும். அந்த கம்ஃபர்ட் ஜோனை உடச்சி நீங்கள் வெளியே வரும்போது தான் ஈஸியாக நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிப் ஃபைவ் பார்த்தோன்னா, learn how to eat well. ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நிறைய பேர் என்ன சாப்பிட்றதுல என்ன இருக்குது? ஆமாம், சாப்பாடு கூட இருக்குது. நம்ம சாப்பாடு எந்த விதமாக சாப்பிட்றோம், எவ்வளோ நியூட்ரிஷன் எடுத்துக்கிறோம், நம்ம உடம்பு, அதாவது சுவர் இருந்தால் தான் சித்திரை வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த சித்திரம் வரையணும்னா நீங்கள் you have to be eat well. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை, ஹெல்த்தியான டயட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணும்பொழுது ஈஸியாக உங்கள் பாடியும் மைண்டும் கனெக்ட் ஆகி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டிப் சிக்ஸ் என்ன பார்த்தோன்னா, find your focus. Find your focus. ஆமாங்க. ஸோ ஃபோக்கஸ் ஃபோக்கஸில் நீங்கள் எதை பண்ணுறீங்களோ எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும். ஃபோக்கஸ் இல்லாமல் ஏனோ தானோன்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு பண்ணும்பொழுது அதில் நம்ம ஈஸியாக வந்து பண்ண முடியாது. So focus is very important. So உங்களோட ஃபோக்கஸை உங்களோட கோலில் உங்களோட கனவுல நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது ஈஸியாக நீங்கள் அந்த வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ டிப் செவன் பார்த்தோன்னா, பிலீவ் இன் your self. இதுதான் வந்து டாப்பஸ்ட்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மைண்ட் பேரியர், அதுதான் முக்கியமான காரணம். ஸ்டார்டிங் இருக்கும்ல, ஸோ அந்த ஸ்டார்டிங்கை நீங்கள் உடச்செறியணும்னா நீங்கள் உங்களை பிலீவ் பண்ணணும். என்னால் முடியும், என்னால் அதில் கமிட்மெண்ட் போட முடியும், என்னால் அதை சாதிக்க முடியும், என்னால் இந்த விஷயத்தை முடிக்க முடியும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எந்த தடங்கல்கள் வந்தாலும் என்னோடய ஃபோக்கஸ் அந்த டைமிங்கில் என்னோடய கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள நீங்கள் டிசைட் பண்ணிட்டு அதை ட்ரை பண்ணும்பொழுது ஈஸியாக நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். டிப் எயிட் பண்ண பார்த்தோம்னா, ரீட் குட் இன்ஃபோ. ஆமாங்க. ஸோ உங்களோட மைண்டை நிலைநிறுத்துறதுக்கு, ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு, உங்களை ஸ்ட்ரைட்டாக ஓட வைக்கிறதுக்கு நிறைய அதுக்கு முக்கியமான காரணம்னா நல்ல ஒரு குட் இன்ஃபோவை நீங்கள் லிசன் பண்ணலாம், இந்த பாட்காஸ்ட் கேட்கலாம், அப்படி இல்லைன்னா நல்ல புக்கு படிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்போவுமே உங்கள் மைண்டை ஒரு பாசிட்டிவான ஒரு கிராட்டிடியூவோட நீங்கள் கண்டினியூ பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டிப் நைன் பார்த்தோன்னா, பி கோச்ஃபுல். ஸோ உங்களை உங்களே நீங்கள் கோச் பண்ணணும். ஸோ உங்கள் மிஸ்டேக்ஸ் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணணும். உங்களுக்குள்ளே நீங்கள் பேசணும். செல்ஃப் கேர் சொல்லுவாங்கள்ல, செல்ஃப் டாக்னு சொல்லுவாங்கள்ல, அது உங்களுக்குள்ளேயே பண்ணணும். ஒரு இடத்துல நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது, ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகும்பொழுது நீங்கள் உடனே அதை துவண்டு விடக்கூடாது. உடனே வந்து ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அழக்கூடாது, அரளக்கூடாது. ஸோ அதை பார்த்துட்டு ஓகே நீ டிஸ்ட்ராக்ட் ஆகிட்ட, பட் ஸ்டில் வந்து you can run back again, you can get back to the work again அப்படின்ற மாதிரி உங்கள் மனசை ஸ்ட்ராங்காக வச்சுட்டு இருக்கும்போது எதையுமே அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ லாஸ்ட் டிப்ஸ் என்ன பார்த்தோன்னா, டிப் டென் என்ன பார்த்தோன்னா, ஃபைண்ட் அ மென்டார். ஆமாங்க, உங்கள் மென்டாரை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ ஒரு நல்ல வெல்விஷர் உங்க கூட இருக்கிறது உங்களோட அரை ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணுவதற்கான அச்சீவ் பண்ணதற்கான ஒரு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், ஒரு நல்ல மென்டர் கிடைக்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். ஒரு மென்டர் வெல்விஷராக கிடைக்கும் பொழுது ஈஸியாக அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும். ஈஸியாக உங்களால் அந்த கோலை நீங்கள் ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்து டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய அந்த மென்டல் பேரியரை ஈஸியாக அடித்து உடச்சி எரிஞ்சு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை ஈஸியாக ரீச் பண்ணலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத தாட்ஸை, கமெண்ட்ஸை, உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் ஆர்ஜே மனோ அண்டர் ஸ்கோர் இந்த instagram பேஜில் நீங்கள் பே கமெண்ட் பண்ணலாம். உங்கள் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம் டைரெக்டாக. ஆர்ஜே மனோ அண்டர் ஸ்கோர் இந்த instagram page என்னோடய பேஜ், நீங்கள் ஈஸியாக என்னை ரீச் பண்ணலாம். ஸோ உங்களோட குரலும் இடம்பெறலாம் இந்த பாட்காஸ்ட்டில். உங்களுடைய கதைகளும் உங்களுடைய கேள்விகளும் இடம்பெறணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஆர்ஜே மனோ அண்டர் ஸ்கோரில் என்னை காண்டாக்ட் பண்ணலாம், நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் அந்த பாட்காஸ்ட் கீழே. ஸோ உங்களோட வாழ்க்கை சிறப்பாக சூப்பராக அமைவதற்கு வாழ்த்துக்கள். நான் அடுத்த எபிசோடில் உங்களுக்கு ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆர்ஜே மனோ. நான் உங்களோட பேசிகிட்டு இருக்கேன் ஆர்ஜே மனோ. இது உங்களோட நம்பிக்கை. சிக்கன் நண்பா, நன்றி.